ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சத்து மாவை பற்றியான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கன்சீவாக இருக்கவங்க, கர்ப்பமாக இருக்கவங்க பக்கத்தில் இருக்க அரசு மருத்துவமனையில் பதிவு பண்ணுவீங்கள்ல, அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க அங்கன்வாடியில் போய் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு மாதம் 7லேருந்து 8 பேக்கெட் மாவு தருவாங்க. அதை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 150 கிராம் எடுத்துக்கணும். அதாவது தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் சரி, கர்ப்பமாக இருக்கவங்களும் சரி. அதுக்கப்புறம் குழந்த பிறந்து 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துட்ருப்பீங்கள்ல, 6 மாதத்துக்கு அப்புறம் சாப்பாடு கொடுப்பீங்கள்ல, அதோடு சேர்ந்து சத்துமாவும் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு 125 கிராம் கொடுக்கலாம். 6 மாதத்துலேருந்து 2 வயசு வரையும் உங்களுக்கு சத்துமாவு பாக்கெட் அங்கே கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. கர்ப்பமாக இருக்கவங்களும் நீங்கள் சாப்பிடலாம். 6 மாத குழந்தைங்களுக்கு மேலே இருக்கவங்களும் சாப்பிடலாம். நிச்சயமாக இதை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம கவர்மெண்ட் கொடுக்குற சலுகையை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, சத்து மாவு சீடை செஞ்சு காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். சரி, நம்ம ஃபுல் டீட்டெயிலாக போடலாமேன்னு சொல்லிட்டு இப்போ செஞ்சு காட்டுறேன் நான். சுடுதண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சத்து மாவு போட்டு இந்த சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக கிளறிக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், கை போட்டு நீங்கள் கிளற வேணாம். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் பிசைஞ்சு உருட்டி கொடுக்கலாம், பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இதுவே நல்லா வெந்திருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையே கிடையாது. தேங்காவோ இல்லை ஜீனி எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். ஏன்னா எல்லாமே அதில் இருக்கும். மேபி சில பேர் டேஸ்ட்டுக்கு தேங்காய் கூட ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்ன வரைக்கும் சேர்த்தது கிடையாது. இந்த மாதிரி சப்பாத்தி பதத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ உருட்டி காட்டுறேன் பார்த்தீங்களா, சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அளவும் எடுக்கலாம், இல்லை இதோட கொஞ்சம் பெருசாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது உள்ளே நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணில் போட்டு பிசைஞ்சோன்னே நல்லா வெந்திருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த சைஸ் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து வெடிக்கும்னு நினைப்பீங்க, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நான் இதை 2-3 டைம் செஞ்சுருக்கேன். எனக்கு ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஆகவே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க அம்மா. நான் இப்போ பாப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் ஒட்டியிருக்கேன் பாருங்களேன். இந்த சைஸ் அளவு போதும் உங்களுக்கு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பாருங்களேன், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு தரலாம். நம்ம பிஸ்கட்டு அந்த மாதிரி தர்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெயும் வந்து நம்ம வீட்டிலையே வந்து ஹெல்த்தியாக தான் செய்வோம். எப்படி இருந்தாலும் ஒரு டைம் யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. Thank you friends.